Praise the Lord. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்துல ஒரு காரியத்தை சொல்றாரு. அதாவது தவறான உபதேசத்தை நம்ம பின்பற்றக்கூடாது என்பதை ரொம்ப அழகா சொல்றாரு. பாருங்க, பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள்ல, சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேகந்தரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன். பாருங்க, ஆண்டவர் பயன்படுத்தின ஒரு மிகப்பெரிய பாத்திரம்தான் இந்த பவுல். பவுலை கொண்டு கர்த்தராகிய ஆண்டவர் அநேக திருஷ்டாந்தங்களை இந்த வேதத்துல சொல்லியிருக்கிறார். அநேக நம்ம கடைபிடிக்க வேண்டிய காரியங்களை சொல்லியிருக்கிறார். அதுல ஒண்ணுதான் இந்த ஆரோக்கியமான உபதேசம். மாறு உபதேசத்துக்கு நம்மளுடைய செவியை சாய்க்க கூடாது என்பதுல ஆஹ் பவுல் ரொம்ப அழகா இந்த வசனத்தை சொல்றாரு. அது எப்படி இருக்குதான் பாருங்க, கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைங்க பகைஞன் என்று அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாரெல்லாம் இந்த வேதத்துல சொல்லப்பட்ட சத்தியத்திற்கு மாறாக எப்படி வேணா நடக்கலாம், இப்படி நடந்தாதான் நம்ம ஆண்டவர் நம்மளை நேசிப்பார் என்பது கிடையாது. அவர் இரக்கமுள்ள தேவன், கிருபையின் காலத்துல இருக்கிறோம், கிருபையின் தேவன், நம்ம செய்யற சகல பாவங்களுக்கும் மன்னிப்பு, இனிமேல செய்யற போகிற எல்லா பாவத்துக்கும் மன்னிப்பு உண்டு, அதனால என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்லி அநேகர் தங்களுக்கு இஷ்டமானபடி இந்த வேதத்தை போதிக்கிறாங்க. ஆனா பவுல் சொல்றாரு, நிறைய தடவை நான் இத இந்த உபதேசத்தை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். கிறிஸ்துவுக்கென்று ஒரு ஒழுங்கு இருக்குது, கடவுளுக்கென்று ஒரு ஒழுங்குமுறை இருக்குது. அந்த உபதேசத்துலதான் நம்ம இருக்கணுமே ஒழிய வேறு வழியாய் பக்க வழியாய் வருகிற மற்ற உபதேசங்களுக்கு நம்ம செவியை சாய்க்க கூடாது. இதை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், இப்பவும் கண்ணீரோட சொல்றேன்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, எவ்வளவு பாரம் இருந்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவுல் மூலமாக இந்த வசனத்தை நமக்கு தெளிவுபடுத்தி இருப்பார். அதனால வேதத்துல சொல்லப்பட்ட காரியங்களை தவிர்த்து நீங்க எதெல்லாம் கேக்குறீங்களோ அதுக்கு உங்களுடைய செவியை சாய்க்காம வேதத்துக்கு உங்களுடைய செவியை சாய்ங்க. God bless you all.